வணக்கம், இது Sai Kamadhenu YouTube channel.
இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் வெட்டுடையார் காளியம்மனை பற்றி தான். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் தான் இருக்குது. காளையார் கோயிலுக்கு மிக அருகில் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கொல்லங்குடி என்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த வெட்டுடையார் காளியம்மன் கோவில் இருக்குது. இப்போ இந்த கோவிலோட ஸ்தல வரலாறை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சிவகங்கை ஆண்ட மன்னன் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரை எதிர்த்ததால் அவர்களால் அவர் கொல்ல போர்க்களத்தில் கொல்லப்பட்டார். அவரது மனைவி வேலு நாச்சியார் மருது சகோதரர்களின் உதவியோடு அரியாக்குறிச்சி தப்பி சென்றார். அதனை அறிந்த ஆங்கிலேயர்கள் வேலு நாச்சியாரை தேடிச் சென்றனர். போகின்ற வழியில் ஆடு மேய்க்கும் பெண்ணொருத்தியிடம் தகவல் தருமாறு கேட்க அவள் அரசியை காக்க தகவல் கூற மறுத்ததால் அவளின் சிரத்தை கொய்தனர். இதனை அறிந்த அரசி தன் உயிரை காக்க அவள் உயிரை தியாகம் செய்த அப்பெண்ணிற்கு வீரக்கல் அமைத்து வழிபட்டாள். அவளுக்கு தன் திருமாங்கல்யத்தை முதலில் காணிக்கையாக அளித்து பூஜை செய்தார். அந்த பெண் தெய்வமே இந்த வெட்டுடையார் கோவிலில் காளி தெய்வமாக வந்து அமர்ந்தாள் என்கின்றனர். பின்னாளில் இவளே பிரசித்தமானதால் வெட்டுடையார் காளியம்மன் கோயில் என அழைக்கப்படுகிறது. இந்த சிலையோட அமைப்பு எப்படி இருக்கும்னா, வெட்டுடைய ஐயனாருக்கு நேர் எதிரில் மேற்கு நோக்கியவாறு காளியம்மன் அருள்பாலிக்கிறாள். எட்டு திருக்கரத்துடன் வலது காலை மடக்கி இடது காலை அரக்கன் மீது ஊன்றி கருணை பொங்கும் முகத்தோடு காட்சியளிக்கிறாள். பக்தர்களின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கிறாள். இந்த கோவிலில் காளியம்மன் அநீதிக்கு உடனடியாக தண்டனை அளிக்கிறாள். நல்லவர்களுக்கு தீமைகளை விளைவிப்பார்கள். திருடுபவர்கள், ஏமாற்றுபவர்கள், கற்பழிப்பவர்கள் என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கும் நீதிமானாக விளங்குகிறாள் இந்த வெட்டுடையார் காளி. மேலும் இந்த கோவிலில் காசு வெட்டி போடுதல் என்ற வழக்கம் ஒன்று உள்ளது. ஒருவருடைய கோரிக்கை நிறை நியாயமானதாக இருந்து இந்த காளி தெய்வத்திடம் முறையிட்டால் நிச்சயம் நல்ல தீர்ப்பு வழங்கப்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாராம் இந்த காளியம்மன். மற்றபடி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, பிள்ளை வரம் கிடைக்க, நல்ல கணவன் அமைய என அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுகிறாள் இந்த வெட்டுடையார் காளி. இந்த கோவிலில் தமிழ் மாதமான பங்குனி மாதத்தில் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுமாம். ஆடிப்பெருக்கில் பூச்சொரிதல் விழா, தினமும் அன்னதானமும் நடைபெறும். மேலும் பௌர்ணமி பூஜை, நவராத்திரி, ஆடி, தை வெள்ளி போன்ற அனைத்து பண்டிகைகளும் இங்கு கொண்டாடப்படுகின்றன.
இந்த கோவிலில் மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் மாங்கல்யத்தை அம்மனின் பாதத்தில் வைத்து வாங்கிச் செல்கின்றனர். கணவன் மனைவி உறவினர்கள் இப்படி யாரிடமாவது சண்டை போட்டு வெகு நாட்கள் பிரிந்து இருப்பவர்கள் இங்கு வந்து திருநீறு பூசி ஒன்று சேரும் இடமாகவும் இந்த கோவில் திகழ்கின்றது. குழந்தை வரம் வேண்டுவோர் கோவிலில் உள்ள விசிறி மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொள்வார்கள். பக்தர்கள் நினைத்தது நடப்பதால் நாளுக்கு நாள் பக்தர்களின் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இந்த கோவிலில் நடக்கும் திருவிழாக்கள் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் பத்து நாட்கள் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. திருவிழா நாட்களில் அம்மனுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகங்கள் நடைபெறுகிறது. இந்த நாட்களில் காளி கேடயம், பூதகி, கிளி, அன்னம், காமதேனு, காளை, சிம்மம், தங்க குதிரை ஆகிய வாகனங்களில் பவனி வருவது உண்டு. விழாவின் ஒன்பதாம் நாளில் தேர் பவனியும் நடைபெறும். இந்த கோவிலில் ஆடிப்பெருக்கு அன்று சன்னதி முழுவதையும் பூக்களால் நிரப்பி பூச்சொரிதல் விழா நடைபெறுகிறது. கோவிலில் தினமும் அன்னதானம் நடைபெறுகிறது. வெட்டுடையார் காளியம்மன் நீதி தேவதை, துடிப்பான தெய்வம். அம்மனை வேண்டிக் கொண்டால் துன்பங்கள் பறந்தோடும், வாழ்க்கை சிறந்தோங்கும். இந்த கோவிலில் அம்பிகையின் சன்னதி நேர் எதிரே ஐயனார் சன்னதி உள்ளது. அவர் பஞ்சகச்சம் கட்டி வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்துள்ளார். வலது கையில் தண்டம் அணிந்துள்ளார். இங்குள்ள காளியோ தனது வலது காலை ஊன்றி இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்துள்ளாள். இவள் வைத்திருக்கும் கத்தியும் கேடயமும் வில்லும் அம்பும் இன்னும் மற்ற ஆயுதங்களும் தூர இருந்து பார்க்கும் போதே நமக்கு பயத்தை தோற்றுவிக்கும். இந்த கோவிலில் காளிக்கு சன் காளியின் சன்னதிக்கு எதிரில் ஆஞ்சநேயர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சோலைமலை முருகர், விஷ்ணு, கருப்பசாமி, வீரப்பசாமி, முனியப்பசாமி, பேச்சியம்மன், சூலாட்டு காளி, பைரவர் சன்னதியும் உள்ளது. இந்த கோவிலில் என்ன பிரார்த்தனைனா, நோய் நீங்க, திருமணம், குழந்தை பாக்கிய தோ தோஷங்கள் நீங்கவும் அம்பிகையை விசேஷ அபிஷேகங்கள் செய்வித்து முடிகாணிக்கை செலுத்தியும் வழிபடுகின்றனர். மாங்கல்ய தோஷம் நீங்க அம்பாள் பாதத்தில் தாலி வைத்து வாங்கிச் செல்கின்றனர். குழந்தை பாக்கியத்திற்காக கோவிலுக்கு வெளியே உள்ள விசிறி மரத்தில் தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். கூடுதல் பிரார்த்தனை இந்த கோயிலில் ஒன்றுக்கு இல்லாத விஷயம்தானே என பெரியவர் சிறியவர் என்ற குணத்தால் பிரிய பிரிந்தவர்கள் பலர். இவர்கள் மீண்டும் ஒன்று சேர வழிபடும் பிரதான ஸ்தலம் இது. பிரச்சனையால் பிரிந்துவிட்டு மீண்டும் சேர விரும்பும் தம்பதியர், உறவினர், சகோதரர்கள் இங்கு கூடுதல் வழிபாடு என்று பிரார்த்தனை செய்கின்றனர். பிரிந்து சென்று இங்கு வந்து அம்பாளுக்கு பொங்கல் வைத்து அதை அம்பிகையின் சன்னதி முன் வைத்து ஒன்றாக கூடுகின்றனர். பின் பிரச்சனை ஏற்பட்டவர்கள் தங்களுக்குள் அம்பிகை முன் சமரசம் செய்து தாங்கள் எப்பொழுதும் ஒற்றுமையுடன் இருக்க வழிபடுகின்றனர். அம்பிகையே இவர்களுக்கு நடுநாயகமாக இருந்து சேர்த்து வைப்பதாக ஒரு ஐதீகம். இந்த கோயிலோட மற்ற வேண்டுதல் என்னன்னா, குழந்தை வரம் கிடைக்கவும் பேசாத குழந்தைகளுக்கு பேச்சு நன்கு வள வரவும் இந்த அம்மனை வேண்டிக் கொள்கின்றார்கள். இந்த பகுதியை ஆட்சி செய்த வீர பெண்மணி வேலு நாச்சியாருக்கு பிறந்த குழந்தை பேசாமல் இருந்தது. அந்த குழந்தை பேச அருளும்படி அவள் அம்பிகையை வேண்டி குழந்தைக்கு பேச்சு வந்தது.
வெட்டுடைய ஐயனார் பூரண புஷ்கலாவுடன் பிரதான சன்னதியில் காட்சி தருகிறார். இவருக்கு எதிரே யானை வாகனம் ஒன்று உள்ளது. இவரது சன்னதிக்கு புன் முன்புறம் வெட்டுடையார் காளியின் சன்னதி இருக்கிறது. இவளே பிரதானம் என்பதால் கொடிமரம் இவளது சன்னதிக்கு எதிரிலேயே அமைந்துள்ளது. தினமும் காலையில் ஐயனார் மீதும் மாலையில் காளியம்மன் மீதும் சூரிய ஒளி விழும்படி கோயில் அமைந்துள்ளது. ஐயனார் சன்னதியை சுற்றியே கருப்பண்ணர், வீரபத்ரர், வீர முனியப்பர், பேச்சியம்மன், முனீஸ்வரர், பைரவர் ஆகிய பரிவார தெய்வங்களும் உள்ளனர். கோவிலுக்கு வெளியே சோனை கருப்பண்ணசாமி சன்னதி உள்ளது. இவர் அம்பிகையின் உத்தரவுகளை கேட்டு பணி செய்யும் காவல் தெய்வமாவார். இங்கு ஒரு குளம் ஒன்று உண்டு. இந்த குளத்தை நம்பிக்கையுடன் சுற்றினால் பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். காளியையும் ஐயனாரையும் தரிசித்துவிட்டு பக்தர்கள் அடுத்து செல்வது கோயிலுக்கு வெளியே உள்ள சோனை கருப்பண்ணசாமி சன்னதிக்கு தான். இந்த திருக்கோவிலில் நித்திய பூஜைகள் கொல்லங்குடி கிராமத்தில் உள்ள வேளார் வகுப்பினர் நடத்தி வருகின்றார்கள். இந்த கோவிலோட ஐயனார் வரலாறு பார்த்தீங்கன்னா, சிவன் பிக்ஷாடனராகவும் மகாவிஷ்ணு மோகினியாகவும் அவதாரம் எடுத்த பொழுது அவர்களது இணைப்பில் உருவானவர் தான் இந்த ஐயப்பன். இவரையே மக்கள் சாஸ்தா என்றும் ஐயனார் என்றும் காவல் தெய்வமாக வழிபடுகின்றனர். முன்காலத்தில் இவ்வூரில் வசித்த ஒரு பக்தரின் கனவில் தோன்றிய ஐயனார் தனது சிலை வடிவம் ஈச்ச மரக்காடான இங்கு இருப்பதாக உணர்த்தினார். அதன்படி பக்தர்கள் இங்கு வந்து குறிப்பிட்ட இடத்தில் தோண்டினார்கள். ஓரிடத்தில் கோடாரி வெட்டுப்பட்டு சிலை கிடைக்கப்பெற்றது. இதன் காரணமாக இவர் வெட்டுடைய ஐயனார் என்றே பெயர் ஏற்பட்டது. ஒரு சமயம் நள்ளிரவில் ஐயனார் சன்னதிக்கு அருகில் ஒரு ஈச்ச மரத்தடியில் பேரொளி மின்னியதை கண்டனர் பக்தர்கள். மறுநாள் காலையில் அங்கு அம்பிகையின் எந்திரம் இருந்தது. அவ்விடத்தில் அம்பிகைக்கு சிலை வடித்து பிரதிஷ்டை செய்தார்கள். சுவாமியின் பெயரால் அவளுக்கு வெட்டுடையார் காளி என்றே பெயர் ஏற்பட்டது. காலப்போக்கில் இவள் பிரசித்தி பெறவே இவளது பெயரிலே தலம் அமைக்கப்பெற்றது. ஆரம்பத்தில் இந்த ஊரில் ஐயனார் கோவில் மட்டும்தான் இருந்தது. இதை ஸ்தாபித்தவர் யார் எல்லாம் என்பது தெரியவில்லை. ஐயனாரை ஒரு குடும்பத்தினர் பூஜித்து வந்தனர். அந்த குடும்பத்தின் ஆண் வாரிசுகள் இருவர். மூத்தவர் காரிவே காரிவேளாளர், இளையவர் கருப்ப வேளாளர். இருவரும் முறை போட்டு அந்த கோவிலில் பூஜை செய்து வந்தார்கள். ஒரு முறை அவர்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் காரி வேளாளர் கேரளா சென்று மாந்திரீக வித்தைகளை கற்றுக்கொண்டு சொந்த ஊருக்கு திரும்பினார். தான் கற்ற வித்தைகளை நடத்த தேவதைகளை சில தேவதைகளை பயன்படுத்தினார். இவர் ஐயனாருக்கு பூஜை செய்து வரும் காலங்களில் சன்னதிக்கு முன் மணல் பரப்பி சில எழுத்துக்கள் காணப்பட்டன. இது யாவும் காளிக்கு உரியது என்று தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் காளியை பிரதிஷ்டை செய்தார். இவர் தோற்றுவித்ததே வெட்டுடைய காளியம்மன். ஈச்சங்காட்டிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட காரணத்திலால் ஐயனாருக்கு வெட்டுடையார் ஐயனார் என்றும் காளிக்கு வெட்டுடையார் காளி என்றும் பெயர் வந்தது. கோவிலில் அம்பிகையின் நேர் எதிரே ஐயனார் பஞ்சகச்சம் கட்டி வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்துள்ளார். இவர் வலது கையில் தண்டம் அணிந்தும் உள்ளார். இந்த வெட்டுடையார் காளி சன்னதி திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை, பௌர்ணமி நாட்களில் இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும்.